நம்மளோட ஜாதகத்தில் இந்த கிரக நிலையை வச்சு பலன்களை வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்தெந்த கிரகத்தை வச்சு நம்ம பலன்களை வந்து ஐடென்டிஃபை பண்றது சார்?
சாதாரணமாக இந்த 9 கிரகங்களில் முதல் கிரகமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் வந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான காரகத்துவம் வந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்தும் ஒவ்வொரு விதமான பாவ சுப கிரக அப்படிங்கிற ஆதிபத்தியம் வந்துட்டு இருக்குது. இந்த வகையில் இப்போ சூரிய பகவான் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களே, நவ கிரகங்களிலேயே முதல் கிரகமாக விளங்கக்கூடிய, அதிகாரம் என்ற சொல்லுக்கு அற்புதமாக விளங்கக்கூடிய, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் விடியல் என்ற சொல்லுக்கு வடிவம் கொடுக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த சூரிய பகவானை வச்சு ஒருவருடைய ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருடைய ஜாதகத்தில் சூரிய பகவானை வச்சு அவருடைய பிதா சம்பந்தப்பட்ட விஷயங்களை எந்த ஒரு பிதற்றலும் இல்லாமல் தெரிஞ்சுக்க முடியும்.